அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி. சொல்லுங்க.
என் பேர் அப்துல் மாலிக். நான் இரவில் தூங்கும்போது ஒரு துவாவை ஓதி நான் தூங்குறேன். அந்த துவா வந்து அத்த இஸ்ஸுல் ஆரஃபில் ஹதசி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹி தீனில் இஸ்லாம். இந்த துவாக்கு என்ன அர்த்தம் அதுதான் எனக்கு தெரியல.
சரி, ரைட், ஓகே. சகோதரர் அவங்க வந்து உளப்பூர்வமாக ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இரவு நேரத்தில் நாங்கள் தூங்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு துவாவை நாங்கள் சொல்லி தூங்குறோமே, அந்த துவாவினுடைய பொருள் என்ன என்று கேட்குறாங்க. நம்ம ஹதீஸில் தேடி பார்த்த வரையில், இதுக்கு முன்னாடி அறிஞ்ச வரையில சகோதரர் சொன்னதை போன்று ஒரு துவாவை அத்த இசுலி அரபில் அதசி என்று சொல்லக்கூடிய ஒரு துவாவை இதுவரை நாம வந்து என்ன செஞ்சதில்லை, பார்த்தது கிடையாது. அல்லாஹுடைய தூதர் தூங்கும் பொழுது இந்த மாதிரி துவா சொல்லிட்டு தூங்குங்க என்று சொன்ன மாதிரி நம்ம பார்த்த வரையில எந்த ஆதாரபூர்வமான நபிமொழிகளும் இல்லை. பொதுவாக நாம எந்த ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தாலும் அது குர்ஆன்ல இருந்ததுன்னா தாராளமா செய்யலாம், ஆதாரபூர்வமான ஹதீஸ்ல இருந்ததுன்னா தாராளமா செய்யலாம். நாம பார்த்த வரையில எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்திகளும் சகோதரர் சொல்வதற்கு இல்லை. அப்ப நாம அந்த துவாவை நாம தவிர்த்து கொண்டு மாறாக நாம என்ன செய்யலாம்? அல்லாஹுடைய தூதர் நமக்கு கற்றுத்தந்த நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இரவுல தூங்குறதுக்கு முன்னாடி அது நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு நிறைந்ததாக இருக்கிறதுக்கு, இன்னும் நாம சொர்க்கம் செல்வதற்காக அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த துவாக்கள் ஏராளம் இருக்கிறது. அதை நாம என்ன செஞ்சுக்கிடணும், படித்து வச்சுக்கிடணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒண்ணு சொல்லலன்னு வைங்க, அதை நாம நன்மை எதிர்பார்த்து செஞ்சாலும் நமக்கு அல்லாஹ் அதை ஏத்துக்க மாட்டான். அதைத்தான் என்னுடைய உரையில ஆரம்பத்துல சொன்னேன். யார் ஒருவர் உமை எபுதகு கைரல் இஸ்லாமி தீனா, இஸ்லாத்துல சொல்லப்படாத ஒரு காரியத்தை நன்மை என்று கருதி யார் செய்தாலும் ஃபலை யுக்பல மின்ஹு, அந்த காரியம் இஸ்லாத்துல இல்லாவிட்டால் அல்லாஹ் அவரிடமிருந்து அந்த காரியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் ஹாசிரீன், இன்னும் இது போன்ற காரியத்தை செய்யறவங்க நஷ்டவாளியாக கூட ஆயிடுவாங்க. அப்ப நம்ம இஸ்லாத்துல இல்லாத ஒன்று என்ன செய்யக்கூடாது, நாமளா ஒன்றை உருவாக்குவதோ அதுவோ கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? ஃபர்ஸ்ட் இது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு துவா, அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது வ அஹ்யா. இந்த துவாவை முதல்ல நீங்க சொல்லுங்க. இது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது. அதற்கான அர்த்தம் என்ன? அல்லாஹும்ம பிஸ்மிக, இறைவா உன்னுடைய பெயரால், அமூத்து நான் மரணிக்கிறேன். தூக்கத்தை இஸ்லாம் வந்து ஒரு மரணமாவே சொல்லுது. ஒவ்வொரு நாளும் நமக்கு மரண சிந்தனை எப்படி ஊட்டுகிறது? நாம தூங்கும் போது இதை சொல்லி தூங்கும் பொழுது அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து, இறைவா உன்னுடைய பெயரால் நான் மரணிக்கிறேன். வ அஹ்யா, காலையில நான் எழுந்தாலும் உன் பெயரால நான் எழுகிறேன். அப்ப நான் தூங்குறது நான் எந்திக்கிறது முழுக்க முழுக்க ஓ பொறுப்புல நான் விட்டுறேன், நீ என்னைய பாதுகாத்துக்க. முழுக்க முழுக்க தன்னை யாரிடத்திலே ஒப்படைக்கிறோம்? இறைவனுடைய பொறுப்பிலேயே ஒப்படைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தர்றாங்க. இந்த துவாவை நாம கண்டிப்பாக தூங்குறதுக்கு முன்னாடி, இது ஆதாரப்பூர்வமான செய்தி. அதே மாதிரி ரசூலுல்லாஹி அவங்க தூங்குறதுக்காக அந்த விரிப்பை விரித்து அதுல ரசூலுல்லாஹி அவங்க தூங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, அந்த விரிப்பினுடைய ஓரத்தை வந்து அந்த 3 தடவை தட்டி விடுவாங்க. அதுல அந்த சில பாதிப்புகள்ல பூச்சிகள் எது இருந்தா கூட அது வந்து நமக்கு தெரியணுங்கிறதுக்கு இப்பெல்லாம் ரசூலுல்லாஹி செய்றாங்க. அடுத்து என்ன பண்றாங்கன்னா 3 சூறாக்களை, இது நம்ம கஷ்டப்படவே தேவையில்லை, நம்ம எல்லாருமே படித்த ஒரு சூரா குல் ஹுவல்லாஹு அஹத், சூரத்துல் இஹ்லாஸ் நமக்கு தெரியாதா? குல் அஊது பிரப்பில் ஃபலக், சூரா அல் ஃபலக் நமக்கு தெரியாதா? குல் அஊது பிரப்பின் நாஸ், சூரத்துன் நாஸ் நமக்கு தெரியாதா? அப்ப இதை நாம என்ன செய்யணும்? அந்த டெய்லி தூங்கும் பொழுது சூரா இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த 3 சூறாக்களை ஓதணும். இது அல்லாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க நமக்கு சய்யிதுல் இஸ்திக்ஃபார் அப்படின்ற ஒரு துவாவை கற்றுத் தர்றாங்க. சய்யிதுல் இஸ்திக்ஃபார்னா என்ன அர்த்தம்? பாவ மன்னிப்பு கேட்கறதுலே தலையாய துவான்னு சொல்லி காட்டுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அந்த துவாவினுடைய சிறப்பை பத்தி எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, யாரேனும் ஒருவர் காலையில அந்த துவாவை சொல்றாங்க, இது நைட்டு தூங்குறதுக்கு மட்டும் கிடையாது, காலையில ஒருவர் அந்த துவாவை சொல்றாங்க. அந்த துவாவை சொல்லும் பொழுதே சும்மா ஏதோ மனப்பாடம் பண்ணி சொல்லணும்னு இல்லாம அதுல உள்ள அர்த்தத்தை புரிந்து அந்த துவாவை சொல்றாங்க. துவா சொல்லி அன்னைக்கு மாலை வர்றதுக்குள்ள அவங்க மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னா தஹலல் ஜன்னா, அவங்க சொர்க்கம் போயிடுவாங்க. அதே மாதிரி ஒரு மாலை நேரத்துல அந்த துவா சொல்றாரு. அந்த மாலை நேரத்துல அந்த துவா சொல்லிட்டு அடுத்து தூங்கவும் ஆரம்பிக்கிறாரு. அவர் அந்த தூக்கத்திலே அவருடைய ரூஹு போயிடுது. அடுத்த நாள் காலை வர்றதுக்குள்ள அந்த அவருடைய உயிர் பிரிந்து விடுகிறது. அந்த துவாவினுடைய பொருளை உணர்ந்து அவர் சொல்லி மரணிப்பாரேயானால் தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவாரு. அப்ப சொர்க்கம் செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய அளப்பரிய ஒரு துவாவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சய்யிதுல் இஸ்திக்ஃபாரை பத்தி சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி அன அபுதுக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது வ அஊது பிக்க மின் ஷர்ரி மா சனஅது வ அபூஉ லக பி நிஅமதிக அலைய வ அபூஉ லக பி தன்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. சொல்றது தான் கொஞ்சம் பெருசா தெரியும். அதுவே நீங்க வளமை ஆக்கிட்டீங்கன்னு வைங்க, இதை நாம பொருள் உணர்ந்து சொன்னோம்னா நமக்கு அந்த மாலையில மௌத்து வருது அல்லது காலையில மௌத்து வருது, நாம சொர்க்கம் போயிடலான்ற அளவுல அந்த நன்மையை புரிஞ்சு சொன்னோம்னா நிச்சயம் நாம என்ன செய்வோம், எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் எளிதில் நாம மனப்பாடம் பண்ணிடுவோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த மாதிரியான துவாக்களை சொல்லிக் கொள்வது அது மார்க்கத்துல பிரச்சனை இல்லை. மாறாக சகோதரர் சொன்னதை போல எந்த ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி நம்ம பார்த்த வரையில் இல்லை, அதை நீங்க தவிர்த்துக்கிடுங்க. இந்த மாதிரியான துவாக்களை நீங்க சேர்த்துக்கிடுங்க இன்ஷா அல்லாஹ்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.